எடா கோபி, ஓட்ட விட்டு தாப்பால் இல்லை, ஆரங்களும் வந்தால் சபட்டி கோணும் நோக்கிட்டு கூட போயா அப்படிம்பேன்.
எதுல இருந்து ஆரம்பிக்கிறது? உதிரி பூக்கள்னு சொல்லலாமா? சோறு இல்லாத சித்திரங்கள்னு சொல்லலாமா? ஒரே ஒரு கிராமத்திலே எவ்வளவு படங்கள், எவ்வளவு வித.
ஒரே ஒரு கிராமத்தில் வந்து government award, central government award.
ஆமா, Delhi அவார்டே வாங்குனீங்க, கரெக்ட்.
நான் ஒரு லூஸ் மாதிரி இருப்பேன். நான் அறிவாளி, அது வெளியே தெரியாது. ஏதோ ஒரு உதிரி புகழ் அழகிய கண்ணி உறவுகள் நீயே அந்த பாட்டு.
சரி சரிண்ணா.
நானும் பேபி அஞ்சு அடியாடு பூங்கொடியான்னு ரஜினிகாந்த் தோளில் உட்காந்துக்கிட்டு நானும் அனுராதா ஸ்ரீராம் அவங்களும் பண்ணோம்.
ஆமா ஆமா. இப்ப இருக்க நடிகர்கள் கூட ஒரு ஆசைப்படுவாங்க, ச்சே சிவாஜி ஐயாவை நாங்க பார்த்தது கூட இல்ல, ஒரே ஒரு படம் அவரு. நீங்க சிவாஜி சார் கிட்ட பத்து படம் நடிச்சிருக்கீங்க, ரஜினி சார் கூட ஒரு அஞ்சாறு படம் மேலேயே நடிச்சிருப்பீங்க, எட்டு படம், சூப்பர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எட்டு படம். ஆமாம், ரஜினி, விஜயகாந்த் அண்ணன்.
கமல் சார் கூட பாக்கியராஜ், ராமராஜன், ஆஹ் நம்ம விஜயகாந்த் அண்ணன். ஆஹ் விஜயகாந்த் எந்த படம் நடிச்சு நெஞ்சில் துணிவு இருந்தால் பண்ணிருப்பீங்கல்ல?
நெஞ்சிலே துணிவு இருந்தால், அலை ஓசை, அமுதகானம், பட்டணத்து ராஜாக்கள், சிவந்த கண்கள், ஆட்டோ ராஜா, நிறைய படம் பண்ணியிருக்கேன்.
ஆஹ் அடா சூப்பர். எப்படி ஞாபகம் வச்சிருக்கீங்க எல்லா படமும் லைனா ஞாபகம் வச்சிருக்கீங்களா? சூப்பரா. எப்படி கடைசியா எனக்கு தெரிஞ்சு நீங்க சிட்டிசன் பண்ணீங்க, அதுக்கப்புறம் தலைமகன் பண்ணீங்க, பெருசா படங்கள் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கிட்ட ஆக போகுது படங்கள் பண்ணி.
நான் தமிழன்,
இருந்தாலும் இப்பயும் உங்களை பார்த்த உடனே எல்லாருக்கும் அந்த ஒரு முகம் ஞாபகம் இருக்கு, உங்களோட வசனம் ஞாபகம் இருக்கு.
ஃபெமிலியர் ஃபிகர்ல என்னுடைய சந்தோஷத்துக்குரியவர்கள்.
சரி சரி.
இப்போ எப்படி ஒரு வடிவேலு விவேக்கை ரசிக்கிறாங்களோ அந்த காலத்தில் கவுண்டமணி, காஜா ஷரீப், இந்த
ஆமா ஆமா. ஒரு படத்துல நீங்களும் கவுண்டமணி சார் அந்த பீடி புடிச்சுனே நடிச்சிருப்பீங்களே.
அது ஃபேமஸ்ஸு, நல்ல காமெடி அது.
ஓகே. சுவர் இல்லாத சித்திரங்கள்ல அது.
சுவர்லா சித்திரங்கள்.
ம். ஆனா இப்ப இவ்வளவு படம் நடிச்சிருக்கீங்க அந்த டைம்ல, இருந்தாலும் வெளியில பார்த்த உடனே எல்லாரும் உங்களை ஃபர்ஸ்ட் அண்ணா நீங்க தானேன்னு சொல்லிட்டு சொல்ற படம் எது?
ஆ அந்த ஏழு நாட்கள்.
அந்த அடே கோபி தான்.
எடா கோபி, ஓட்ட விட்டு தாப்பால் இல்லை, ஆரங்களும் வந்தால் சபட்டி கோணும் நோக்கிட்டு கூட போயா அப்படிம்பேன்.
சரி, இப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு ஆசை இருக்கும்ல, இப்போ நடிகர்கள் கூட சின்ன வயசுல எதுக்கு நீங்க நடிக்கிறீங்கன்னா, நான் சின்ன வயசுல இப்ப நடிச்சா ஃபியூச்சர்ல நான் ஹீரோ ஆயிடுவேன். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஆசை இருந்திருக்கும்ல. இப்ப எயிட்டிஸ்ல நீங்க நடிக்கும் போது சின்ன சின்ன பையனாவே இவ்வளவு பெரிய ஸ்டார்ஸ் நடிச்சிட்டீங்க. அப்ப எல்லாம் சொல்லியிருப்பாங்களே, நல்லா இருக்கியா, அழகா இருக்க, கலரா இருக்க, இவ்வளவு சூப்பரா வச்சிருக்க, நீயும் ஹீரோவா நடிக்கலாம்லாம் சொல்லியிருப்பாங்களே.
ஒரு மனிதனுக்கு கலர் முக்கியம் இல்லை, திறமை முக்கியம், மனது முக்கியம். இதுதான் உண்மை.
ஆமா.
Fact, not jokes, really.
Okay. So அந்த ஒரு ஹீரோ கனவு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை இல்லை, நான் ஹீரோவை நினைக்கிறேன், நான் காமெடியன். I'm comedy பீஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, சிரிப்பு மக்களுக்கு உண்டாக்கிட்டு நம்ம வந்து சோகத்தில் இருந்துடணும். அந்த மாதிரி இப்போ லைஃபே ஓடுது. சும்மா சொல்லிக்க வேண்டியதுதான்.
ஏன்னா நிறைய காமெடியனோட வாழ்க்கை சொல்லுவாங்க, comedy is serious business.
Yeah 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 I know I know
கண்டிப்பா காமெடியனோட வாழ்க்கையில தான் இன்னும் நிறைய ட்ராஜடி இருக்கும், அவங்க வாழ்க்கையில நிறைய சோகங்கள் இருக்கும்.
tragedy.
ஆனா அது எல்லாத்தையும் முள்ளுக்குள்ள புதைச்சி வச்சுட்டு வெளியில இருக்கவங்கள சிரிக்க வைப்பாங்க. உங்க வாழ்க்கையும் அப்படிதானா?
என் வாழ்க்கை அப்படி இல்லை, அப்படியே தான்.
ஆஹ்
என் வீட்டு வாசலில் நாலு கம்பெனி கார் வந்து நிற்கும்.
ம்.
பாரதி ராஜா, மணிவண்ணன், பாக்கியராஜ், திருலோகச்சந்தர், பெரிய பழைய டைரக்டர், எங்கள் அப்பா சுடுதண்ணி வச்சு குளிச்சுட்டு கிளப்புவார். தம்பி கிளம்பு, இந்த பொருளை எடுத்துகிட்டு போங்க அப்படிம்பார். நைனா என்ன பொருளைன்ற அப்படிம்பா. தம்பி போப்பா, நீ சம்பா நீ உழைச்சாதான் நம்ம வீடு உழவு ஏறும்.
உங்க உங்க வீட்டுல அப்ப சின்ன வயசுல நீங்க தான் பாத்துக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
அன்னையிலேருந்து இன்றைக்கி வரையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தான் இன்றைக்கி வாழ்க்கை தர போகிறீங்க.
நான் அப்படிதான் இல்ல, நீங்க எவ்வளவு பேர் நடிகர், நாங்க என்னென்ன. சோ அப்படி சொல்லும் போது ஆஹ் சின்ன வயசுல இருந்து ஒரு பண கஷ்டமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வாழ்க்கையில குடும்ப சூழல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எவ்வளவு நான் சம்பளம் இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம் அந்த டைம்ல எல்லாம் படங்களுக்கு?
புதிய வார்ப்பு படத்தில் ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். பெரிய குளம் தேனி மாவட்டம் இருக்குல்ல, அங்கே வைகை டேம்னு ஒன்று இருக்குது, அங்கே தங்க வச்சுட்டாங்க. ரத்தி அக்னிகோத்திரியுடைய தம்பியா இதயம் போகுதே, அவர் பாக்கியராஜ் சார் கர்ச்சிப்பை போட்டுருவார். உடனே அவங்க பிடிச்சிட்டு இப்படி வச்சுட்டு என்னை இருப்பாங்க. அதுக்கப்புறம் உதிரி பூக்கள், அப்புறம் நிறைய படங்கள். இந்த சூர்யாசாருங்க கவுண்டமணி கூட முந்நூறு படம் நடிச்சிருக்கேன். மூணு தலைவர்கிட்ட பரிசு வாங்கியிருக்கேன்.
பா, யார் யாரு?
எம்ஜிஆர் ஐயா, கருணாநிதி ஐயா, ஜெயலலிதா அம்மா.
பா, மூணு சீஃப் மினிஸ்டர் கிட்டயும் மூணு முதலமைச்சர் கிட்ட வாங்குறது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆமாம்
நிறைய நேரத்துல என்ன ஆகும், இந்த மாதிரி குழந்தை நட்சத்திரமா அறிமுகம் ஆகுறாங்க, ஆஹ் ரெண்டு கட்டத்திலும் நடுவுல மாட்டிப்பாங்க. ஒண்ணு அவங்களால வந்து பெரியவங்க மாதிரியும் நடிக்க முடியாது, ரொம்ப சின்னவங்க மாதிரியும் அவங்கள ஏத்துக்க மாட்டாங்க, நடுவுல மாட்டிப்பாங்க.
ஆமாம், சின்னவங்க மாதிரி.
இப்ப நீங்க சம்சாரம் அது மின்சாரம் உங்க கேரக்டர்லாம் அந்த மாதிரிதான். நீங்க நினைச்சா அதுல ட்ரௌசர் போட்டாலும் உங்களை நம்புவாங்க, பெரிய பேண்ட் போட்டாலும் உங்களை நம்புவாங்க.
சிட்டிசன் படத்தில் பேண்ட் போட்டு தானே வருவேன். சுப்பிரமணி உன்னை ஏமாற்றிட்டாங்க, கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வருவேன்.
ஏன்னா என்னால சொல்லல, எனக்கு புரியலையே.
ஏலே ஏலே சுப்பிரமணி என்ன அந்த சிட்டிசன் படம் அஜித் சூப்பருங்க, கருப்பை போட்டாங்க.
சூப்பர், அந்த கெட்டப்ல பயங்கரமா இருக்கும் அதுல அவரு. அதான் அதான் கருப்பு வாயிலெல்லாம் அந்த இது போட்டு கெட்டப்பே பயங்கரமா பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு அந்த ஒரு வருத்தம் இருக்கா? ஏன்னா இப்ப இருக்க காலகட்டத்துல யார் யாரோ வராங்க, புதுசா நடிகர்கள் வராங்க, ஆஹ் கோடிகள்ல சம்பாதிக்கிறாங்க, பெரிய பெரிய கார் பங்களான்னு வாங்குறாங்க. நம்ம முந்நூறு படம் நடிச்சிருக்கோம், அதுல முந்நூறுல இப்ப இருக்க இதெல்லாம் இருபது நாள் படம் ஒன்னாவே அது வந்து சூப்பர் ஹிட், சில்வர் ஜூப்ளி மாதிரி ஒரு கணக்கு. ஆனா அப்போ உங்ககிட்ட வீட்லயே எவ்வளவு அவார்டு இருக்கும்? நூத்தி எழுபத்தஞ்சு நாள், இருநூறு நாள்னு
இரநூறு அவார்டு பரன் மேலே வச்சுருக்கேன்.
ஆஹ்
புதிய வார்ப்புகள், சோர்லா சித்திரங்கள், உதிரி பூக்கள், சம்சார மின்சாரம், மூட்டை கட்டி பரன் மேலே வச்சுருக்கேன்.
எல்லாம் மூட்டை கட்டி போட்டிருக்கீங்க. ஏன் ஒரு அழகா அடக்கியாச்சும் வைக்கலாம்ல?
அடக்கி வச்சா எவனாவது எடுத்துகிட்டு போயிடுவானுங்க.
நீங்க கடைசியா எப்ப பாத்தீங்க நடிகர்கள் எல்லாம்? கடைசியா எப்ப பாத்தீங்க, அவங்க கிட்ட பேசுனீங்க?
இந்த போன மாதம் நடிகர் சங்க உறுப்பினர் கூட்டம் நடந்தது.
ஆனா இப்ப நீங்க இன்னும் கார்டு ஹோல்டர் தான்.
காம் Life member தொண்ணூற்றி ஏழுலேயும் எடுத்துட்டேன்.
Okay okay, ஆ life time member நீங்க.
அப்போ முந்நூறுரூவா, இன்றைக்கி மூணு லட்சம் ரூபா.
பா,
அது காட் கிஃப்ட், அவ்வளோதான். என்ன தெரியும்
சரி சரி சரி. உங்களுக்கு அது ஒரு வருத்தம் எப்ப இருந்துச்சுன்னா, நிறைய பேர் கேட்பாங்களா இப்ப உங்க சொந்த உ- உறவினர்களும் சரி, இல்ல வெளியில பாக்குறவங்க, சார் என்ன சார் நீங்க எவ்வளவு நல்ல நடிகர், ஏன் சார் சினிமா விட்டீங்க, ஒழுங்கா படம் நிறைய நடிக்கலாம்ல சார், ஏன் சார் விட்டீங்கன்னு கேட்டா ஒரு பக்கம் குடும்ப சூழல் சொல்லுவீங்க, இருந்தாலும் நிறைய பேர் அதை பண்ணுவாங்களா, குடும்பத்தையும் ஹேண்டில் பண்ணிட்டு படங்களும் நடிச்சிருக்கலாமே.
நான் ஆமாம், இல்லை எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆ
ஒரு தடவை பிரியாணி சாப்பிட்லாம், தினம் பிரியாணி சாப்பிட முடியுமா? அந்த கோட்பாடுகள் தான். நான் நடிச்சிட்டேன், வாழ்ந்துட்டேன். வெளிநாடுகள்லாம் போய் கச்சேரி பண்ணியிருக்கேன், ஆர்டர் பாடல், ஸ்டார் நைட், நட்சத்திர பெரிய பெரிய நடிகர்லாம் வந்திருக்காங்க.
ஆ
நம்ம கூட போயிட்டு டான்ஸு, காமெடி, ஓரங்கண்ணா.
நீங்க டான்ஸ் ஆடுவீங்க ஸ்டேஜ்ல?
I am dancer.
ஆ
ஒரு ரெண்டு மூணு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவேன், கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு வந்துடுவேன்.
சரி.
மூச்சு இல்லை.
யாரு அந்த டைம்ல யார் யார் நான் கூட்டு போவீங்க ஸ்டார் நைட்னா? யார் யார்?
ஜெய்சங்கர், ஜெய்சங்கர், ஜேம்ஸ் பாண்ட், ஜெய்சங்கர், ராஜேஷ், அந்த
ஓ தெரியும் தெரியும் ராஜேஷ் அந்த தெரியும்.
வெந்நீராடை மூர்த்தி, ஏஇ மனோகர், ஜில்பா தலையன் ஒருத்தர் இருப்பாங்க, சூராங்கனி சூராங்கனி அந்த பாட்டு பாடுவார்ல அவர், சரோஜா தேவி அம்மா, குன்னக்குடி வைத்தியநாதன், சிஐடி சவுந்தலா, விஜயலலிதா, இருக்கிற பழைய ஆர்டிஸ்ட்லாம் பண்டல்லாம் போயிடுறாரு. நாடகம், நகைச்சுவை, பேட்டி, காம்பேரிங் அந்த மாதிரி பண்ணி ஓடும்.
ஆனா இப்போ இப்ப நீங்க சினிமாவை விட்டு வேண்டாம்ப்பா, வெறுத்துட்டு வேண்டாம், அது எனக்கு பிடிக்கல பெருசா, அதுக்கான இன்ட்ரெஸ்டே போயிடுச்சுன்னா, ஒரு விஷயத்துல இருந்து இன்ட்ரெஸ்ட் போகுதுன்னா அதுக்கு காரணம் அதுல நடந்த ஏதாச்சும் ஒரு கசப்பான விஷயங்கள், ஏதோ ஒரு விஷயம் நடந்து தப்பா நடந்ததா அதை விட்டு வெளியே வரணும்.
ஏ ஆமாம். ம்
உங்களுக்கு அது மாதிரி நடந்துச்சா ஏதாச்சும்?
கசப்பான விஷயம் இல்லை, நானாக அவாய்ட் பண்ணிக்கிட்டேன்.
ஆஹ் ஒருவேளை நீங்க வந்து ஒரு பெரிய வாய்ப்பு தேடி அது கரெக்டா வரலன்னு விட்டுட்டீங்களா?
எனக்கு நான் அதாவது ப்ளஸ் பாயிண்ட்டு வேறு, மைனஸ் பாயிண்ட் வேறு.
ஆ
நான் தோல்வி அடைஞ்ச காரணமே உயரம் கம்மி. இதே உங்கள் உயரம் வச்சுங்களேன், நான் ஹீரோ.
ம் ம் ம்
கலர் முக்கியம் இல்லை, நான் சொன்னேன் ஏற்கனவே, மனது தான் முக்கியம்னு.
ம்
எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதோட அவாய்ட் பண்ணிட்டேன், அவ்வளோ.
ம் யாராச்சும் உங்களை அந்த சினிமா டைம்ல வந்து இந்த உயரத்தை வச்சு கிண்டல்லாம் நடக்குமா அந்த டைம்ல?
நிறைய பேர் நடத்துவாங்க, வெளியே சொல்லக்கூடாது. என்ன தவக்கலை மாதிரி இருக்காங்க. தவக்கலை இன்னைக்கு இல்லை, நான் இருக்கிறேன். தவக்கலை தெரியுமா?
தெரியும் தெரியும், அவர் நடிப்பாரு.
சிங்காரி சரக்கை நல்லது, நல்ல மனிதன். அவரும் ஒரு டான்ஸ் ட்ரூப்லாம் என் ட்ரூப்லாம் வந்து ஆடி இருக்கார். எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அப்படியே ஒதுக்கிட்டேன் அப்படின்னு, அவ்வளோ.
சரி சரி. ஏன்னா சினிமா உங்களுக்கு யாரோட மரணம் வந்து ரொம்ப பாதிச்சதுன்னா, உங்க கூட நடிச்சவரு இவரோட மரணம் என்ன ரொம்ப பாதிச்சதுன்னா யாரை சொல்வீங்க?
விஜயகாந்த் அண்ணன்
ம்
கரண்ட். அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்க எனக்கு ஞாபகம் இல்லை. கரண்டில் வந்து விஜயகாந்த் அண்ணன் சந்தன மாலை போயிட்டு போட்டு, அண்ணி அண்ணன் தவறலை, தூங்கிட்டு இருக்காங்க, அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. எனக்கே கண் கலங்காதவன்,
ம்.
இது கண் கலங்கிடுச்சு.
ஆனா நிறைய நடிகர்கள் வந்து இப்ப சொல்லுவாங்க, ஆஹ் எண்பதுகள்ல அவ்வளவு கொடி கட்டி பறந்தோம்ப்பா, ஆனா எங்களால பெருசா பணம் சேர்க்க முடியல, நிறைய ஏமாத்திடுவாங்க, தோ தரம் காசுன்னுவாங்க, நிறைய படங்களுக்கு ஃப்ரீயா நடிச்சு கொடுத்துருக்கோம். நீங்க அது மாதிரி பணம் விஷயமா ஏமாந்துருக்கீங்களா?
என் வீட்டில் செக்கு இவ்வளோ இருக்குது, ஐநூறுரூவா ஆயிரரூவா செக் கொடுப்பானுங்க. பேங்க்கில் போனால் இல்லைம்பானுங்க. என்ன பண்ணுறது? நம்ம கராராக கேட்டால் அடுத்த படத்தில் நம்மளை போட மாட்டானுங்க.
அவங்களுடைய லைஃபு இன்னும் ஐயாயிரரூவா கேட்குறேன்னா நான் ரெண்டாயிரரூவா கொடுத்தா இன்னொரு நடிகர் இருப்பான் கீழே. அது நமக்கு பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, ஏதோ நடிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த கடந்த கால வாழ்க்கையில் சில வருஷம் நடிக்காமல் இருந்து இப்போ மறுபடியும் நடிக்க ஆரம்பிப்பேன். மூணு படம் பண்ணேன்.
சரி சார். வழக்கமா இது போன்ற ஆக்டர்ஸ் வந்து வராங்க, படங்கள் சில நடிக்கலைன்னா அவங்க மேல நிறைய விதமான குற்றச்சாட்டுகள்லாம் வெளியே சொல்லுவாங்க. அதுல சொல்றது வந்து இப்ப காஜா ஷெரீப் அண்ணன் வந்து ஒரு குடிப்பழக்கத்துக்கு இதுவாயிட்டாருப்பா, அதனால அவருக்கு பெருசா படங்கள் வரல, இந்த மாதிரி ஒரு குற்ற
சொல்கிறவங்க சொல்கிறவங்க வாங்கி கொடுத்தாங்களா? வாட்டர் பாக்கெட் டம்ளர் வாங்கி கொடுத்தாங்களா? என் காசு நான் உழைக்கிறேங்க. என்னுடைய உழைப்பு, என்னுடைய உயர்வு, என்னுடைய துணிவு, இதுதான் முக்கியம். என் சோறு வேறு யார்
ஆனா இது ஒரு காரணம் இல்ல வெளியில சொல்றது இந்த குடிப்பழக்கம், அதனால ஒரு ஷூட்டிங்க்கு போக மாட்டாரு.
குடிப்பழக்கம்னா நீங்கள் வந்து பேட்டி கொடுப்பேனா? இது வந்து எதிர்கட்சியின் சூழ்ச்சி, அரஜா அராஜக வார்த்தைகள். என்னை அழிக்க நினைப்பவர்கள் அவர்கள் அழிந்து விடுவார்கள். ஆஜாசர் என்னைக்கும் இப்படியே இருப்பேன்.
எங்களுக்காக ஏதாச்சும் ஒரு உங்களோட ஃபேமஸ் வசனம் ஒண்ணு பேசி காட்ட முடியுமா உங்க ரசிகர்களுக்காக?
சுவரில்லா சித்திரங்கள் படத்தில் கவுண்டமணி, நான் டைலரு, அந்த குட்டி காஜா போடுவேன். போடும்போது பேரிச்சம் அந்த அங் அங்குஸ்தான் அது பேரிச்சம்பழத்தை போட்டு வச்சு தின்னுக்கிட்டு இருப்பேன். கல்லாப்பட்டி சிங்காரம் வருவார். ஏன் அவனை திட்டுற சின்ன பையனை, வாய் ஃபுல்லாக பேரிச்சம்பழம் வச்சுருக்கானே, பேரிச்சம் பழமா கவுண்டமணி உடனே அப்பி அடித்து வெளியே போடா, கடையை விட்டு போடான்ட்டுருவார். அடுத்த நாள் வந்து எதிரில் சிகரெட் அடிச்சுட்டு இருப்பேன். ஏய் வேணாண்டா வேணாண்டா அப்படிம்பார். ஒரு சின்ன பையன் போவான், என்ன ம் டேய் நீ நாசமாக போகிறா, யோ குருட்டு கண்ணுக்கு கோணக்கண்ணு எவ்வளோ பரவாயில்லையா அப்படின்பேன். உடனே அடிக்க ஓடுவார். அது ஒரு நல்ல காமெடி.
சம்சாரம் அது மின்சாரத்துல உங்களுக்கான லவ் ட்ராக்கே அழகா ஆரம்பிச்சு அப்படியே உங்களை ஏமாத்திட்டு கல்கட்டாக்கு ஓடி போயிடுவாங்க. ரொம்ப மனசு கஷ்டம்.
என் காதலி கல்கத்தாலேருந்து வந்தவ, என் காதலி என் காதலிக்கு கல்தா கொடுத்துட்டு கல்கத்தா போயிட்டா. அதில் ரெண்டு வார்த்தைகள் வரும். விசு ஐயா போட்டார். வானவில்ல சின்ன புள்ள வளைக்க பார்க்குது, ஆகாயத்தில் ஊஞ்சல் கட்டி ஆட நினைக்கிது, சிறகொன்று முளைக்கும் முன்னே பறக்குது பட்டாம்பூச்சி. அருமையான வாலி வாலி.
சூப்பர், அருமையான பாட்டு.
ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு பாட்டு, ரெண்டு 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 வரி. படம் நல்லா சூப்பராக ஓடிச்சு. இன்றைக்கி ஐயா இல்லை விசு ஐயா நல்ல மனிதர்.
ஆமா, திரும்ப காஜா ஷெரீப் அவர்களை அந்த ஒரு பெரிய ஸ்கிரீன்ல பாக்கணும்.
வெற்றி வெற்றி
நீங்க மாஸ்டரா இருந்தாலும் சரி, இப்ப மிஸ்டரா இருந்தாலும் சரி, என்னைக்குமே ஒரு சூப்பரான ஒரு நடிகர்.
தாத்தா.
தாத்தாலாம் இல்லை, எங்களுக்கு எப்பவுமே நீங்க அந்த ஒரு இடைய கோபி தானே. ஸோ உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி, நான் வாழ்த்துக்கள்.
நன்றி. ஜெய்ஹிந்த்.